ஒரு காலத்தில் கிளிம்மர் பீக்கின் மூடுபனி மலைகளில் டெய்ஸி என்ற ஒரு சிறிய டிராகன் வசித்து வந்தது. அவள் வயதுக்கு ஏற்றவாறு சிறியவள். பளபளப்பான பச்சை செதில்கள், மின்னும் அம்பர் நிற கண்கள் மற்றும் ஆர்வம் நிறைந்த இதயம். ஆனால் டெய்ஸிக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவளால் நெருப்பை சுவாசிக்க முடியவில்லை. பள்ளத்தாக்கில் இருந்த மற்ற இளம் டிராகன்கள் எல்லாம் பெரிய தீப்பிழம்புகளை ஊதி அணைக்க முடியும். அவர்கள் ஃபயர் டேக் விளையாடினர். தங்கள் மூச்சால் மார்ஷ்மெல்லோக்களை வறுத்தனர். மேலும் டிராகன் ஃபயர் டிஸ்கோ விளக்குகளால் குகை விருந்துகளையும் கூட ஒளிரச் செய்தனர். ஆனால் டெய்ஸி, அவள் நெருப்பை சுவாசிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் வெளியே வந்தது ஒரு சிறிய புகை. பூஃப்! அவள் எல்லாவற்றையும் முயற்சித்தாள். கூடுதல் காரமான எரிமலை மிளகாயை சாப்பிட்டாள். அவளுக்கு விக்கல் வந்தது. தன் தாத்தாவுடன் பயிற்சி செய்தாள். அவர் தும்மி மரத்தை எரித்தவர். The Big Book of Dragon Fire புத்தகத்தை மூன்று முறை படித்தாள். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. ஒரு மாலை டெய்ஸி நிலவொளி குளத்தின் அருகே சோகமாக அமர்ந்தாள். அவளுக்கு பின்னால் ஒரு மென்மையான குரல் பேசியது. "ஏன் இவ்வளவு புகை?" ஒரு கிளையில் அமர்ந்திருந்த ஒரு சிறிய ஆந்தை கேட்டது. "என்னால் நெருப்பை சுவாசிக்க முடியாது." டெய்ஸி பெருமூச்சு விட்டாள். "மற்ற அனைவராலும் முடியும். நான் வித்தியாசமாக இருக்கிறேன்." ஆந்தை தனது இறகுகளை விரித்தது. வேறுபட்டது என்பது கெட்டது என்று அர்த்தமல்ல. ஒருவேளை உங்கள் மந்திரம் வேறு எங்காவது இருக்கலாம். அடுத்த நாள் விசித்திரமான ஒன்று நடந்தது. ஒரு புயல் கிளிமர் பீக்கில் வீசியது. மின்னல் காட்டை தாக்கி அதை எரிய வைத்தது. தீ வேகமாக பரவிக் கொண்டிருந்தது. இளம் டிராகன்கள் அனைத்தும் பீதியடைந்தன. அவற்றின் உமிழும் மூச்சுகளால் தீயை தடுக்க முடியவில்லை. அவை அதை இன்னும் மோசமாக்கின. டெய்ஸியின் இறக்கைகள் நடுங்கிய போதும் நெருப்பை நோக்கி பறந்தாள். The Big Book of Dragon Fire அத்தியாயம் 12இலிருந்து ஒரு தந்திரத்தை அவள் நினைவில் வைத்தாள். குளிர்ச்சியான புகை மற்றும் அமைதிப்படுத்தும் மேகங்கள். அவள் ஒரு ஆழமான மூச்சை எடுத்து அவள் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய மாயாஜால புகையை ஊதினாள். புகை மிகவும் குளிர்ச்சியாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. அது தீப்பிழம்புகளை அணைத்து காட்டை காப்பாற்றியது. எல்லா டிராகன்களும் ஆரவாரம் செய்தன. "சிறப்பாக இருக்க உனக்கு நெருப்பு தேவையில்லை" என்று அவளுடைய தாத்தா பெருமையுடன் கூறினார். "உனக்கு இன்னும் அரிதான ஒன்று இருந்தது: கூல் ஹேண்டட் துணிச்சல்." அன்று முதல் டெய்ஸி ஸ்மோக் டிராகன் என்று அறியப்பட்டாள். கிளிம்மர் பீக்கின் ஹீரோ. அவளால் இன்னும் நெருப்பை சுவாசிக்க முடியவில்லை. ஆனால் அவளுக்கு அது தேவையில்லை. பிரகாசிக்க அவளுக்கே உரிய வழியை கண்டுபிடித்தாள். அதனால் டெய்ஸி தி டிராகன் சில நேரங்களில் நம்மை வித்தியாசமாக்கும் விஷயங்கள் நம்மை அசாதாரணமாக ஆக்குகின்றன என்பதை நிரூபித்தது.